Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கம்.
வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் நம்ம என்ன ஒரு ஸ்பெஷல் வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அடுத்த தேர்வுக்கு, அதாவது வர்ற குரூப் டூ தேர்வுகளுக்கு எந்த ஏரியால இருந்து நிறைய கேள்விகள் கேட்க வாய்ப்புகள் இருக்குதோ அதன் அடிப்படையில பல்வேறு தலைப்புகளை நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் வந்து தொகுத்து கொடுக்க போறோம். அந்த முக்கியமான நடப்பு செய்திகளை மறக்காம ஃபுல்லா பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஏரியா மட்டும் கொடுத்துருக்கோம். கண்டிப்பா இதுல இருந்து நிறைய கேள்விகள் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆரம்பிக்கலாமா? ஸ்டார்டிங்ல சரி, ஆர்பிஐ கவர்னர், சரி, prime minister, president, vice president, pay commission, law commission, supreme கோர்ட்டோட அந்த சீஃப் ஜஸ்டிஸ், ஓகேவா? இப்படி பல்வேறு தலைப்புகளை நம்ம நேற்று பார்த்துருந்தோம், நிதி ஆயோக் உள்பட, ஓகேவா? இன்றைய தினத்துல இரண்டாவது பகுதிகளையும் ரொம்ப முக்கியமான அந்த அமைப்புகள், அமைப்புகளின் தலைவர்கள், சரிங்களா, என்ன பணிகள் எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கலாம். இல்ல கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும், சப்ஜெக்ட் இருக்கும், ஸ்ட்ராட்டஜிக்கு இருக்கும், ரொம்ப முக்கியமானது, கவனமா இருக்கும். இன்றைய தினத்துல நம்ம ஆரம்பிக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு துறையில இருந்து ஆரம்பிக்கலாம். சரியா? பாருங்க, ஆர்மி முப்படைகள் இருக்கலாமா? ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ், இந்த மூன்று படைகள். இது தவிர இந்த மூன்று படைகளோட முப்படைகளின் தலைமை அதிகாரி, இந்த கமாண்டர் இன் சீஃப் எல்லாமே இப்ப பார்க்க போறோம். கவனமா இருங்க. சரியா? ஃபர்ஸ்ட் பாக்குறது ARMY GENERAL, இந்திய ராணுவத்தோட இந்த தலைமை தளபதிக்கு வழங்கக்கூடிய அந்த சிறப்பு அந்த தலைப்பு, சரி, அந்த பேருக்கு முன்னாடி வர்ற இந்த சிறப்பு பேர் தான் ஜெனரல். ஆர்மி ஜெனரலாக தற்போது இருப்பவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உபேந்திர திவேதின்னு சொல்லுவாங்க. சரியா? ஸ்பெல்லிங் பார்த்தோமா, உபேந்திர திவேதி. தற்போது இவங்க முப்பதாவது, சரியா, இந்தியாவுல ராணுவத்தின் தலைமை தளபதியாக ஆர்மி ஜெனரலாக முப்பதாவது ஆர்மி ஜெனரலாக இருப்பவர் உபேந்திரா திவேதி அவர்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்தியாவுல ராணுவ தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜனவரி ஜனவரி பிப்டீன். இது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினைந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அன்று, சரிங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அன்று இந்திய ராணுவத்தின் முதல் இந்திய தலைமை தளபதியாக பொறுப்பேற்றவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா field marshal K M Cariappa அவர்கள். சரியா? யாருமா? Field marshal K M Cariappa அவர்கள். அவங்க பதவியேற்ற அந்த ஜனவரி பதினைந்து ஏன் அப்படின்னா ஒரு இந்தியர் இந்திய ராணுவத்திற்கு ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தலைமை தளபதியா பொறுப்பேற்கிறாங்க. அதனால கே எம் கரியப்பா அவர்கள் தலைமை தளபதியா பொறுப்பேற்ற ஜனவரி பதினைந்தாம் தேதி தான் இந்தியாவில என்ன தினம்? ஆர்மி டே, சில ராணுவ தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதே கே எம் கரியப்பா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஜனவரி ஜனவரி ஃபோர்டீன் நைன்டீன் பிப்டி த்ரீ, ஜனவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று அன்று ராணுவத்திலிருந்து ராணுவ பணியிலிருந்து ஓய்வு பெற்றார். சரி, அவர் ஓய்வு பெற்ற தினம் ஜனவரி பதினான்கு முன்னாள் படை வீரர்கள் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமானதுமா, கவனமா இருக்கும். சரியா? சரி, அடுத்து போலாமா? ராணுவம் பார்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம பார்க்க போறது நேவி. சரியா? பாருங்கம்மா, கடற்படை. ஓகேவா? நேவி சீஃப், இந்த நேவி சீஃப் அவர்களுக்கு என்ன தலைப்பு பேருக்கு முன்னாடி சிறப்பு ஒரு டைட்டில் என்ன கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அட்மிரல். சரி, நேவி சீஃப் அட்மிரல். இப்போது யார் இருக்காங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா தினேஷ் திரிபாதி அவர்கள். ஓகேவா? அவங்க இருபத்தி ஆறாவது கடற்படை தலைமை தளபதியா இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு வந்துட்டு இந்த கடற்படை தினம் ஓகேவா எப்பம் கடைபிடிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா டிசம்பர் நான்காம் தேதி. சரி, டிசம்பர் நான்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுக்கும் ஒரு ரீசன் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அன்று, சரிங்களா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் போர் ஏற்பட்டு, ஓகேவா, எது கிழக்கு பாகிஸ்தான் வங்கதேச நாடாக வங்கதேச நாடாக உருவானது. ஓகேவா? அந்த போரின் போது பாகிஸ்தானின் போர்க்கப்பல்களை இந்தியாவில இருந்து என்ன பண்ணாங்க, சுட்டு வீழ்த்தினாங்க கடற்படை வீரர்கள். ஓகேவா? அதை கௌரவிக்கிற மாதிரி இந்த டிசம்பர் நான்காம் தேதி இந்தியாவில கடற்படை தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சரிங்களா? இந்த கடற்படையின் தற்போதைய மற்றும் இருபத்தி ஆறாவது தலைமை தளபதியாக இருப்பவர் அட்மிரல் தினேஷ் திரிபாதி அவர்கள், மறக்காதீங்க. சரியாமா? அடுத்து பாருங்க, அடுத்து முக்கியமான ஒரு பதவி ஏர் சீஃப் மார்ஷல். சரியா? அப்ப ஆர்மிக்கு ஜெனரல், நேவிக்கு அட்மிரல், சரியா? ஏர்ஃபோர்ஸ்க்கு பாத்தீங்கன்னா ஏர் சீஃப் மார்ஷல் அப்படின்னு சொல்றாங்க. தற்போது என்னுடைய தலைமை தளபதியாக இருப்பவர் ஏ பி சிங் அவர்கள். சரியா? ஏர்ஃபோர்ஸ். ஓகேவா? நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தேசிய விமானப்படை தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் எட்டாம் தேதி. சரியா? அக்டோபர் எட்டாம் தேதிக்கும் ஒரு ரீசன் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அக்டோபர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு அன்று, சரிங்களா, இந்தியாவுல விமானப்படை, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ், ஓகேவா, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் உருவாக்கப்பட்ட நாள் தான் அக்டோபர் எட்டு ஆயிரத்தி முப்பத்தி இரண்டு. அந்த தினத்தை முன்னிட்டு தான் இந்தியாவுல பாத்தீங்கன்னா என்ன தினம் கொண்டாடப்படுகிறது? விமானப்படை தினம் கொண்டாடப்படுகிறது அக்டோபர் எட்டாம் தேதியில. சரிங்களா? இந்த விமானப்படையின் தற்போதைய தலைமை, சரியா, தளபதியாக இருப்பவர் ஏ பி சிங் அவர்கள், மறக்கக்கூடாது. சரிங்களா? இது வந்து முப்படைகள். இந்த முப்படைகளுக்கும் சரிங்களா தலைமை அதிகாரியாக ஒருத்தங்க இருக்கிறாங்க. அவங்க பேர் வந்து எழுதிக்கோங்க பக்கத்துல, இதுல நோட்ல இல்ல. இந்த மூன்று படைகள் இருக்கலாமா? ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ், இந்த மூன்று படைகளுக்கும் தலைமை அதிகாரி, சரியா, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப்னு சொல்லுவாங்க. சரியா? சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப், முப்படைகளின் தலைமை அதிகாரி. பின்னாடி வரும், இருந்தாலும் இந்த இடத்துல பார்க்கும்போது கொஞ்சம் ஈஸியா ரீச் ஆகும், பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதாவது முதல் முறையாக இந்த சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் முப்படையின் தலைமை அதிகாரி அப்படிங்கிற அந்த பதவி எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. சரியாமா? ஓகேவா? அதாவது இந்த மூன்று படைகளுக்கும் இந்த சீஃப் கமாண்டர் அல்லது கமாண்டர் இன் சீஃபாக இருப்பவர் எப்பவுமே யாரு? இந்திய குடியரசுத் தலைவர். சரி, அதாவது சீஃப் கமாண்டர் அல்லது கமாண்டர் இன் சீஃப். ஓகேவா? இங்க நம்ம பாக்குறது முப்படைகளின் தலைமை அதிகாரி, குடியரசுத் தலைவர் என்பவர் முப்படைகளின் தலைமை தளபதி, மறக்கக்கூடாது. இது வந்து தலைமை அதிகாரி. ஓகேவா? சரி, இந்த பதவி முதல் முறையாக உருவாக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. இதன் முதல் தலைமை அதிகாரியாக பொறுப்பில் இருந்தவர் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், யாருமா? பிபின் ராவத் அவர்கள். சரி, பிபின் ராவத்.
இவங்க தான் இந்திய முப்படைகளின் முதல் தலைமை அதிகாரியாக இருந்தாங்க. ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு, சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் எட்டாம் தேதி, சரி, டிசம்பர் எட்டாம் தேதி ஒரு முக்கியமான ஒரு சோகமான ஒரு நாள், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் கண்டிப்பாக. சரிங்களா? நம்ம நீலகிரி மாவட்டம், சரி, நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே நடைபெற்ற ஒரு ஹெலிகாப்டர் விபத்தில் இந்திய முப்படைகளின் முதல் தலைமை அதிகாரியாக இருந்த பிபின் ராவத் அவர்கள் அந்த ஹெலிகாப்டர் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருப்பாங்க. சரிங்களா? அவர்களை தொடர்ந்து தற்போது இரண்டாவது இந்த முப்படைகளின் தலைமை அதிகாரியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனில் சௌகான் அவர்கள். இதே மறந்துடக்கூடாது. சரிங்களா? அப்போ ராணுவம், கடற்படை, விமானப்படை மூன்று பேர் படைகளுக்கும் தலைமை தளபதி பார்த்திருக்கும். இந்த முப்படைகளுக்கும் தலைமை தளபதி அப்படின்னா யாருமா நமக்கு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அவங்க தான் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மூன்று படைகளுக்கும் சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப், சரியா, முப்படைகளின் தலைமை அதிகாரியாக தற்போது இருப்பவர் அனில் சௌகான். முதல் தலைமை அதிகாரியாக இருந்தவர் பிபின் ராவத், மறக்கக்கூடாது. சரியாமா? இன்னொரு முக்கியமான ஒரு தலைமை பதவி பாருங்க, ATTORNEY GENERAL. சரி, ATTORNEY GENERAL அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்திய அரசிற்கான தலைமை வழக்கறிஞர். நமக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா அப்படின்னா ஒரு கேஸ், ஒரு போலீஸ் கேஸ் ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா ஒரு லாயர் பார்ப்போம்ல. அதே மாதிரி இந்திய அரசிற்கான அந்த வழக்கறிஞர்கள், சரி, அந்த தலைமை வழக்கறிஞருக்கு தான் என்ன பேரு? அட்டார்னி ஜெனரல் சொல்லுவாங்க. இந்த அட்டார்னி ஜெனரல் என்பது இந்தியாவின் எந்த அரசியலமைப்பு அந்த சரத்து விதிகளின்படி உருவாக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் செவன்டி சிக்ஸ். ஓகேவா? இதன்படி தான் உருவாக்கப்பட்டது. தற்போது இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் அல்லது அட்டார்னி ஜெனரலாக இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர் வெங்கடரமணி அவர்கள். சரிங்களா? ஆர் வெங்கடரமணி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவுல பதினாறாவது அட்டார்னி ஜெனரல் அப்படிங்கிற ஒரு பொறுப்புல இருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி இந்த அட்டார்னி ஜெனரல் அப்படிங்கிற பொறுப்பானது, பதவியானது எப்ப உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லி பாருங்க, ஜனவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்று உருவாக்கப்பட்டது. சரிங்களா? இந்த டேட் வேற ஏதாவது ஞாபகம் வருதாமா? ஜனவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்று வேற எது உருவாக்கப்பட்டது? இந்தியாவுல உச்ச நீதிமன்றம். நம்ம கடந்த வீடியோல முக்கிய நியமனங்கள்லாம் ஆல்ரெடி பார்த்திருப்போம், பகுதி ஒன்றுல பார்த்திருக்கோம். சரியா? உச்ச நீதிமன்றம் உருவாக்கப்பட்ட நாள் ஜனவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி ஐம்பது. அதே டேட்ல உருவாக்கப்பட்டதான் அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற பதவி. எந்த ஆர்டிகிளை பயன்படுத்தி? Article seventy six. தற்போது இந்த பதவியில இருப்பவர் ஆர் வெங்கட்ரமணி அவர்கள். அவங்க எத்தனாவது அட்டார்னி ஜெனரல்மா? பதினாறாவது அட்டார்னி ஜெனரல், மறக்கக்கூடாது. சரியா? ஓகே. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான பதவி பாருங்கம்மா, நம்பர் டுவெண்ட்டி. சரியா? சிஏஜி. சிஏஜி விரிவாக்கம் Comptroller and Auditor General of India சொல்லுவாங்க. சரியா? இந்திய அரசிற்கான தலைமை கணக்கு தணிக்கையாளர். சரிங்களா? தனிநபர்கள் பார்த்தீங்கன்னா வருமான வரியை தாக்கல் செய்யும் போது யாரை பயன்படுத்திப்பாங்க? ஒரு ஆடிட்டர். சரி, ஒரு ஆடிட்டர் வச்சிருப்பாங்களா? அதே மாதிரி இந்திய அரசிற்கான வரவு செலவுகளை தணிக்கை செய்யற மாதிரி ஒரு தலைமை அதிகாரி இருக்கிறாங்க. அவங்க பேர் தான் என்னமா? கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல் சொல்லுவாங்க. இந்திய அரசிற்கான தலைமை கணக்கு தணிக்கையாளர். சரிங்களா? இந்த பதவி எப்ப உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லி பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு நல்ல பழைய அமைப்பு பாத்துக்கோமா, எயிட்டீன் பிப்டி எயிட்ல உருவாக்கி இருக்கிறாங்க. அது பிரிட்டிஷ் காலத்துல உருவாக்கியாச்சு எயிட்டீன் பிப்டி எயிட்ல. இதற்கு எந்த ஆர்டிகல் தற்போது நடைமுறையில் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி எட்டு. சரியா, நூத்தி நாற்பத்தி எட்டு. அப்ப அட்டார்னி ஜெனரலுக்கு பாத்தீங்கன்னா ஆர்டிகல் செவன்டி சிக்ஸ், சிஏஜிக்கு எதுன்னு பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி எட்டு. கவனமா இருங்க சரிங்களா? தற்போது இந்திய அரசிற்கான அந்த தலைமை கணக்கு தணிக்கையாளர் இருப்பவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கே சஞ்சய் மூர்த்தி அவர்கள். சரி, என்ன பேருமா? கே சஞ்சய் மூர்த்தி. அவங்க பதினைந்தாவது சரி பதினைந்தாவது சிஏஜி அப்படிங்கிற பொறுப்புல இருக்கிறாங்க. சரிங்களா? ஒவ்வொருவரும் முக்கியமா அட்டார்னி ஜெனரல் அப்படின்னா பதினாறாவது, சிஏஜி அப்படின்னா பதினைந்தாவது, மறக்க கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? சஞ்சய் கண்ணா யாருமா? சஞ்சீவ் கண்ணா ஞாபகம் இருக்கா? இவங்க வந்து சஞ்சய் மூர்த்தி. சஞ்சீவ் கண்ணா என்பவர் இந்திய உச்ச நீதிமன்றத்தின் ஐம்பத்தி ஓராவது தலைமை நீதிபதியாக இருந்தவர். கவனமா இருங்க. சரியா?